அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரையில், அதாவது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு தடவை மதுரை போயிருந்தோம். போயிட்டு கள்ளழகர் கோவிலுக்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டு வந்தோன்னே அதை உங்களுக்கு ஒரு விலாகாக போஸ்ட் பண்ணியிருப்பேன். அப்போ தான் இந்த கோவிலுக்கும் போயிருந்தோம். ஆனால் இந்த விலாக் போடுறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு இப்போ தான் அமைஞ்சிருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா இதைய இப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன். அன்னைக்கு பார்த்திங்கன்னா காலையில் நேரமே கோவிலுக்கு, அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கம் இம்மையில் நன்மை தருவார் அப்படின்னு சொல்லி ஒரு சிவன் கோயில் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான, அதே போல் சக்தி வாய்ந்த நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய கோயில் அது. அங்கே போய் சாமி கும்பிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் குழந்தைங்க வர முடியல, அதனால் நானும் அவரும் மட்டும்தான் போயிருந்தோம். முன்னத்த நாளே போய் அந்த கோவிலை பற்றியெல்லாம் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு முன்னாடி மதுரைனாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மீனாட்சி அம்மன் அல்லவா? அதனால் முதல்ல மீனாட்சி அம்மனை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு, இதுதான் பார்த்திங்கன்னா அந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோவில். அதாவது இப்பிறவியில் நம்ம செய்த பாவங்கள், நம்ம பிறப்பெடுத்திருக்கிற இந்த பிறவியிலேயே நம்ம செய்த கர்மாக்களாகட்டும், நம்மளுக்கு முன்னோர்கள் நம்மளுக்கு விட்டு சென்ற கர்மாக்களாகட்டும், பாவங்களாகட்டும், அதையெல்லாம் நம்ம போக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குற கோவில். எல்லாரும் நினச்சா போக முடியாதாமாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வரி. எல்லாரும் நினச்சா போக முடியாது. அதுக்குண்டான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அந்த கடவுளே அமைச்சு தருவார். அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் நாங்களும் போனோம். எனக்கு காலையில் நேரமே உள்ள கோவிலுக்குள்ளே போனதையும் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு ஆனந்தம். அப்புறம் பார்த்தா ஒவ்வொரு சன்னதியும், விநாயகர் சன்னதி, முருகர் சன்னதி எல்லாமே வெற்றிடமாக இருந்தது. வாசல் கோலம் இல்லாமல். நம்மளுக்கு நம்ம வீட்டோட வாசலே கோலம் இல்லாமல் இருந்தால் மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். அப்போது கடவுளோட சன்னதி கோலம் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? உடனே நான் அங்கே கேட்டேன், முதல்ல பர்மிஷன் கேட்டுக்கிட்டேன். நான் கொஞ்சம் கோலம் போட்டு விடலான்னு இருக்கேன் அப்படின்னுங்காட்டி, ஓ தாராளமாக போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா கோலப்பொடி எடுத்து கொடுத்தாங்க. அங்கே இருந்த ஒரு பெரியவர், பூஜை பண்ணுற ஒரு பெரியவர் தான் சொன்னார், அதெல்லாம் தாராளமாக போடலாமா, நீங்கள் போட்டு விடுங்க அப்படின்னு. போட்டு விடுங்கன்னு சொன்னதையுமே நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக இந்த ஒரு செயலெல்லாம் கடவுள் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாரு, என்னை கண்டிப்பாக வீடியோ எடுங்க, நம்ம இந்த கோவிலை பற்றி ஆகட்டும், இந்த கோவிலோட பலன்களை பற்றி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நான் வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் பாட்டில் அழகாக கோலம் போட ஆரம்பித்தேன். கோலம் போட போடவே மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவு. கடவுளே, உன் சன்னதியில் வந்து நான் கோலம் போடுறேன், எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உனக்கு பெரிய பெரிய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்ருந்தேன். அப்போ சொன்னாங்க, எப்போவுமே ரெகுலராக போடுறவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு. முதல்ல முருகர் சன்னதியில் கோலம் போட்டேன், அடுத்து அம்பாள் சன்னதியில் போட்டுட்ருந்தேன். அங்கே போட்டுட்ருக்கும்போது ஒருத்தவங்க என்னை உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு அது புரியல. அப்புறம் வந்து பார்த்தா அவங்க தான் சிவன் சன்னதியில் போட்டாங்க. அப்போ தான் தெரிஞ்சது, டெய்லியும் போடுறவங்க அவங்க தான், ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா பொதுவாக ஏதாவது ஒரு நம்ம ஒரு பதவி உயர்வோ இல்லை நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு போஸ்டிங், நல்ல போஸ்டிங், அதாவது நிர்வாக திறமையான ஒரு போஸ்டிங் கிடைக்கிதுன்னா இந்த கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் நம்ம நிர்வாகத்தை எந்த தங்கு தடை இல்லாமல் நல்லபடியாக நடத்தலாமாமா. அதுக்கு உதாரணம் என்னென்னா, மதுரை மீனாட்சி அம்மனை சுந்தரேஸ்வரர் கல்யாணம் பண்ணினப்போ அவங்க ரெண்டு பேருமே, அதாவது சிவனும் பார்வதியுமே வந்து லிங்கத்துக்கு பூஜை பண்ணதா ஐதீகம். இந்த எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா, அதாவது கோவிலுக்கு போயிருந்தப்போ பொறுமையாக உட்காந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட, கோயிலில் வேலை செய்கிறவங்க கிட்ட, நம்ம தான் பொதுவாகவே எங்கே போனாலும் டக்குன்னு எல்லாத்துக்கூடையும் பழகிடுவோம், பேசிடுவோம். அதனால் அவங்கக்கிட்ட சின்ன சின்ன தகவலாக ஒன்று ஒன்றா சேகரிச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் சொல்லக்கூடிய தகவலை நம்புறக்கு நீங்கள்லாம் இருக்கீங்கங்கும்போது நான் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும் இல்லையா? அதனால் அந்த விஷயங்களை எல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு அதோட ஒன்றா நானும் பொறுமையாக யூடியூப்பில், கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி இந்த கோவிலை பற்றின சில சில சின்ன விஷயங்களை சேகரித்து அதில் நம்மளுக்கு பயனுள்ள விஷயங்களை ஒரு கோர்வையாக எடுத்து தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் யாருக்கு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் கண்டிப்பாக போய் இங்கே ஒரு தடவை சாமி கும்பிட்டு வாங்க. லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை அந்த சிவன் நம்மளுக்கு கொடுப்பாரு. இதைய முழுசாக நான் நம்புகிறேன். அதனால தான் உங்களுக்கும் இதைய இவ்வளவு தன்னம்பிக்கையோட தைரியமாக சொல்கிறேன். கண்டிப்பாக முடியாததுன்னு எதுவுமே இல்லைங்க. நம்ம நினச்சா, நம்மளோட எண்ணங்கள் சுத்தமாக இருந்தால் கடவுள் நம்மளுக்கு எல்லாமே நடத்தி கொடுப்பார். இதை நான் வந்து 100க்கு 200% நம்புகிறேன்.